நீங்க தானே இப்போ ஃபோன் பண்ணீங்க?
ஆமாங்க சார்.
ஏன்க்கா ஃபோன் அப்படி அழுதீங்க? எனக்கே பயம் வந்துருச்சு நீங்க அழுகிறத பத்தி.
வீட்டில் சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை. பிள்ளைங்களுக்கு வேறு 2 பிள்ளைங்களுக்கு மஞ்சள் காமாலை.
மஞ்சள் காமாலையா? யாருக்கு?
ஆமாங்க சார். இந்த பையனுக்கு பிள்ளைக்கு.
ஆமா, நான் கேள்விப்பட்டேன் உங்க ஊர்ல நிறைய பேருக்கு மஞ்சள் காமாலை வருது அப்படின்னு.
ஆ
ஏதோ 10-15 பேருக்கு மேல மஞ்சள் காமாலை இவங்களுக்கு இருக்கா?
ஆமாம் ஆமாம், இவங்களுக்கு இருக்குது.
ம்
பிள்ளைக்கு போய் செக் பண்ணிட்டு வந்தேன்.
ம் ம் ம்
ரத்தம் டெஸ்ட்லாம் பண்ணேன். மஞ்சள் காமாலை தான் சொன்னாங்க. அது கூட கடனை வாங்கி தான் 1000 ரூபா வாங்கி தான் நான் செலவு பண்ணேன் பாப்பாவுக்கு.
ம் ம் ஏன் எனக்கு நீங்க நேற்று ஃபோன் பண்ண மாதிரி ஃபோன் பண்ணிருக்க வேண்டியதானே?
இந்த பையனுக்கு ஃபோன் பண்ணும்போது மஞ்சள் காமாலை இருக்குன்னு சொல்லவே இல்லை, நான் மறந்துட்டேன்.
ம். இப்போ யாருக்கு? இவனுக்கு இருக்கா?
இவனுக்கு இருக்குது.
ஏ கப்பாங்களா?
மாத்திரை கூட முடிஞ்சிருச்சு.
ம்
இந்த பையனுக்கு மட்டும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் தான் மாத்திரை இருக்குது. மறுபடியும் செக் பண்ணிட்டு வரணும்.
ம்.
ரொம்ப கஷ்டமா இருக்குது சார்.
எப்போனாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, என்னனாலும் எனக்கு முன்னாடி சொல்லுங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு எல்லாமே நான் செய்யறேன்னு சொல்லிட்டேன். நீ ஃபோன் பண்ணாதான் எனக்கு தெரியும். நான் எப்படிக்கா தெரியும்? நான் ஒரு நாளைக்கு எத்தனை பக்கம் போறேன்?
இல்லை, நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊரில் இருந்துன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் ஃபோன் வைக்கல.
எனக்கு நீங்க ஃபோன் பண்ணிக்கலாம்ல. இது இப்போ பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறீங்க, மஞ்சள் காமாலைங்கிறீங்க, எப்படி அப்புறம் உடனே பார்த்தா தானேக்கா சரியாகும்.
ஆமாங்க.
சரி, என்ன இன்னைக்கு நேரில் வந்து கேட்போன்ட்டு நான் வந்தேன். இப்போ சொல்லிங்க, இப்படி சொல்றீங்க பாருங்க, அவ பாருங்க எவ்வளவு மெலிஞ்சு போயிட்டா. நான் உங்களுக்கு 3 நேரம் சாப்பிட சொல்லி தானே அரிசி பருப்பு எல்லாம் கொடுக்குறேன்.
ஆமாம்
எல்லாருக்கும் ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், இப்போ குழந்தைங்களுக்கு நிறையா மஞ்சள் காமாலை அட்டாக் ஆகிட்டு இருக்குன்னு நானும் கேள்விப்படுறேன். இந்த பாருங்க, இப்போ இவங்க வீட்லயும் இதை மாதிரி தான் இப்போ பசங்க 2 பேருக்குமே இருக்குங்கிறாங்க. நம்ம குழந்தைங்கள இனிமேல் சேஃபாக வச்சுக்கோங்க. இது வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் போல. இங்கேயே ஒரு 10, இந்த ஊர்லேயே ஒரு 10-15 பேருக்கு மேலே இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க அரிசி பருப்பு வேணா எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு சொல்லிடுங்க, சரியா?
சார். சரிங்க.
தீர போற மாதிரி இருந்தாலே நீங்க சொன்னீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்துடுவேன், சரியா?
ம்.
இல்லை நீங்க அங்கே திருச்சி வந்தீங்கன்னா நான் அப்படியே உங்களுக்கு ஆட்டோல ஏற்றி அனுப்பிச்சு வச்சிடறேன்.
ஆ, வியாபாரத்துக்கு தான் போவேன்.
என்ன தொழில்? ம்
அது 100 200 ரூபா கிடைச்சாதான் 100 ரூபா பிள்ளைங்களானா கூட 100 ரூபா சாப்பாட்டுக்கு ஆகும்.
ம். நல்லா இருந்தீங்களா அக்கா? இங்கே பாருங்க, உங்க வீட்டுக்காரர் திருத்த முடியாது. நானும் எவ்வளோ சொல்லிட்டேன். நீங்க தூரம் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை பார்த்துக்கிறீங்களா, பிள்ளைங்களுக்காக நீங்க வாழ்ந்துதான் ஆகணும். சாவு வர்றப்ப வரட்டும். ஏன் அப்படி அப்புறம் நீங்க இப்போ போயிட்டீங்கன்னா யார் பாப்பா பிள்ளைங்களா?
பிள்ளைங்களை சேர்த்து கூட்டிட்டு போக வேண்டியதானே.
சொல்லாம செத்து போயிடலாமான்னு சொல்ல.
படாத கஷ்டமெல்லாம் பட்டுட்டு நான் என்னாட்ட நிமிஷம் எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாதுன்னு.
நல்லா நீங்க விடுங்க. நீங்க பாருங்க, கண் கலங்குங்க. பிள்ளைங்க எல்லாம் வந்து வருத்தப்படுவாங்க, எல்லாரும் அழுவாங்க. இங்க பாருங்க, சரி நீங்க இன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க அழுகாதீங்க. நீங்க அழுகிற பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமா, பிள்ளைங்க ஏற்கனவே உடம்பு முடியாம இருக்காங்க, அவங்க இன்னும் மனசு விட்டுருவாங்க. இப்போ அரிசி இருக்கு, சரியா?
சரிங்க. ம்.
பட்டாணி சுண்டல் குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி கொஞ்ச நாள் பத்திய சாப்பாடு தான் கொடுக்கணும்.
சரி. ஆமாம், நான் தானே கொடுத்துட்டு இருக்கிறேன்.
பத்திய சாப்பாடு கொடுங்க. ஆ ஆமா, பிள்ளைங்களுக்காக நீங்க வாழணும், சரியா?
அதானே கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரி சரி.
சந்தோஷமா இருங்க. நான் இருக்கேன், நான் உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன். சரி இருங்க, நான் பழமும் வாங்கி தரேன். முதல்ல சாத்துக்குடி இந்த மாதுளை பழம்லாம் கொடுக்கணும் இந்த நேரத்துல. இதாங்க மஞ்சள் காமாலை நேரத்துக்கு ஜூஸ் குடிக்கணும் தான், ஜூஸ் இருக்கு. பழம் வாங்கி தரேன் டெய்லி குழந்தைங்களுக்கு புளிஞ்சு. ராஜா, உடம்புக்கு என்ன செய்யுது?
மஞ்சள் காமாலையா? இந்த பாரு, ஜூஸ் நிறைய குடிக்கணும், சரியா? மஞ்சங்களுக்கு பழம் இருக்கு. டெய்லி சாத்துக்குடி, ஆரஞ்சு இதெல்லாம் நிறைய கொடுங்க. இந்த ஹாஸ்டல் போடுறதுக்கு பிள்ளைங்களுக்கு செலவுக்கு எல்லாத்துக்கும் இதை வச்சுக்கோங்க, சரியா? முதல்ல டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கங்கிறத ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க, சரியாக்கா? நான் நல்லா இருக்கேன்னு நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு மன சந்தோஷமா இருக்கும். செத்துறேன், நான் என் பிள்ளைங்களும் சேர்ந்து செத்துருவேன்னு சொன்னீங்கன்னா அது எனக்கும் வேதனையா இருக்கும்ல. என்னடா நம்ம உதவி பண்ணோம், அவங்க இப்படி சொல்றாங்களே. நீங்க உங்க கஷ்டத்துக்காக சொல்றீங்க, உங்க குடும்பத்தை நினைச்சு சொல்றீங்க. ஆனா உங்களை எல்லாரும் வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் ஓடி வந்து செய்றேன். ஓகே.